ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் nifty நாளைக்கு வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துடலாம். அண்ட் அதே மாதிரி இன்றைக்கி வந்து என்ன ப்ராஃபிட் வந்து நம்ம பண்ணியிருந்தோம் அண்ட் எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து நம்ம சூஸ் பண்ணியிருந்தோம் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம வந்து தெளிவாக வந்து இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்னென்ன என்ட்ரி எடுத்தோம் அண்ட் நாளைக்கு மார்க்கெட் வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அண்ட் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர விஷயம் வந்து உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நேற்று வந்து நான் சொல்லியிருந்தேன், மார்க்கெட் வந்து 23,700 அபோவ் இருந்ததுன்னா பை சைடும், 23,650 பிலோ இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து செல் வரும் அப்படிங்கிறதும் சொல்லியிருந்தோம். பட் இருந்தாலுமே இன்றைக்கி வந்து நம்ம வந்து கால் சைடு தான் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து லைவ்லேயும் வந்து நான் சொல்லியிருந்திருப்பேன் 23,700 கால் ஆப்ஷன் வந்து நான் சொல்லியிருந்திருப்பேன். ஓகே, ஈவன் அது வந்து 80 ருபீஸ் போனாலுமே அதை வந்து நம்ம ஸ்டில் நம்ம வந்து ஹோல்ட் பண்ணி அதை வந்து எப்படி ப்ராஃபிட்டாக நம்ம வந்து புக் பண்ணோம் அண்ட் நம்மளோட first target and second target வந்து எப்படி ட்ரிகர் ஆச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக வந்து பார்த்துடலாம். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் வந்து ஆல்ரெடி வந்து எக்ஸஸாக தான் இருந்தது. ஸோ நம்ம வந்து 100 ருபீஸ்க்கு வந்து பை வந்து நம்ம சொல்லியிருந்தோம். ஈவன் அது 80 ருபீஸ் வந்து வந்தாலுமே ஸ்டில் நம்ம வந்து ஹோல்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஓகே, ஸோ இங்கேருந்து வந்து ஃபஸ்ட் டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 180 அப்படிங்கிறது ஃபஸ்ட் டார்கெட்டாகவும், செகண்ட் டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 220 அப்படிங்கிறது செகண்ட் டார்கெட்டை நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அதே மாதிரி 23,800 புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 200லேருந்து 200 to 220 இந்த ரேஞ்சிலேருந்து மார்க்கெட் வந்து ஃபாலோ ஆகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். பட் ஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் வந்து டிகே ஆகலை. ஓகே, ஸோ நம்ம வந்து இன்றைக்கி என்ன ட்ரேடு வந்து எடுத்திருந்தோம் அப்படின்னா 23,700 கால் தான் நான் வந்து 103க்கு வந்து பை பண்ணியிருந்தேன். ஸோ க்ளோஸ் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆர்டர் புக்கில் வந்து தெரியும். ஓகே, 104 to 10100 இந்த ரேஞ்சில் வந்து நான் வந்து பை பண்ணியிருந்தேன். ஸோ எக்ஸிட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா 185க்கு வந்து நான் எக்ஸிட் பண்ணியிருந்தேன். ஸோ டோட்டல் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வந்து புக் பண்ண ப்ராஃபிட் வந்து 73,116 ருபீஸ் அப்படிங்கிறது ப்ராஃபிட்டபுளாக வந்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நாளைக்கு மார்க்கெட் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ணிடலாம். ஸோ நம்ம வந்து என்எஸ்சி டேட்டா வந்து நமக்கு வந்து அப்டேட் ஆயிடுச்சு. செட்டில்மெண்ட் ப்ரைஸும் வந்து நமக்கு அப்டேட் ஆகிருக்குது. அண்டு நம்ம வந்து ஆல்ரெடி வந்து நம்ம புல் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த எக்ஸ்பைரி, அதாவது கரண்ட் வீக் நாளைக்கு வந்து எக்ஸ்பைரி டே. ஸோ ஸ்டில் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமியம் வந்து 173 அப்படிங்கிறது நமக்கு ப்ரீமியம் வந்து இருக்குது. ஆக்சுவலி இன்றைக்கி இருக்க வேண்டிய ப்ரீமியம் வந்து நாளைக்கு அப்படியே இருக்குது. ஸோ ப்ரீமியம் டிகே அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஹெவியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து கரண்ட் வீக்கில் ட்ரேட் பண்ணும்போது ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ க்ளோசிங் வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது 23,900 வந்து க்ளோசிங் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அண்ட் நெக்ஸ்ட் வீக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்துருவோம். ஸோ நெக்ஸ்ட் வீக்கில் வந்து என்னென்ன ப்ரீமியம் வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஸோ நெக்ஸ்ட் வீக்கை பொறுத்த வரைக்கும் 23,800 பேஸ் பண்ணி எடுக்கும்போது இது வந்து ஓரளவுக்கு நமக்கு வந்து ஈவனாக இருக்குது. அப்போ நாளைக்கு மார்க்கெட் வந்து 23,700 அபவ் இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து அப் மூமெண்ட் வந்து up to 23,900 and 24,000 அந்த ரேஞ்சை வந்து நோக்கி போகும். அண்ட் ப்ரீமியமும் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நேற்று நமக்கு என்ன ப்ரீமியம் இருந்ததோ அதே ப்ரீமியம் தான் நமக்கு வந்து ஸ்டில் நமக்கு வந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ஸோ நாளைய பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அப்சைடில் வந்து 800 அபவ் இருந்ததுன்னா அப்சைடில் வந்து ஒரு வால்டிலிட்டியை வந்து கிரியேட் பண்ணும். ஓகேங்களா? ஸோ அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ நாளை அதே மாதிரி ப்ரீமியம் டிகேவும் அதிகமாக இருக்கும். ஓகே, ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து நாளைக்கு வந்து கரண்ட் வீக்கில் ட்ரேட் பண்ணுறதோட நெக்ஸ்ட் வீக்கில் வந்து நீங்கள் ட்ரேட் பண்ண பாருங்கள். இந்த வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ மார்க்கெட் வந்து க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா 23,750 வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ நமக்கு வந்து கரண்ட் வீக்கோட ப்ரீமியம் வந்து எடுத்து பார்க்கும்போது நமக்கு வந்து எந்த ஸ்ட்ரைக்கோட ப்ரீமியம் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தோம்னா 800ஓட ஸ்ட்ரைக்கு தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்குது. ஓகே, ஈவன் வந்து புட் சைட் ப்ரீமியம் வந்து கொஞ்சம் எக்ஸஸாக இருக்குது, கால் சைட் ப்ரீமியம் வந்து 109 வந்து இருக்குது. ஓகே, ஸோ அப்போ 800 அபோவ் இருந்ததுன்னா 900, 900 அபோவ் இருந்ததுன்னா நமக்கு வந்து 24,000, க்ளோசிங் வந்து 23,900 வந்து க்ளோசிங் எதிர்பார்க்கலாம். ஸோ மேக்ஸிமம் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்சைடு தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ பெருசாக வந்து நாளைக்கு கால் சைடில் வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ டிப்பில் வாங்க முடியுமோ அந்தளவுக்கு வந்து கரண்ட் எக்ஸ்பைரியில் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ப்ரீமியம் டிகே ரொம்ப அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து நெக்ஸ்ட் வீக்குக்கான ப்ரிடிக்ஷன். நாளைக்கு வந்து கண்டிப்பாக வந்து ப்ரீமியம் டிகே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் 23,800 எடுத்துக்கோங்க. ஸோ இதில் 109 இருக்குது, இதில் 129, 126 வந்து இருக்குது. ஓகே, ஸோ சப்போஸ் மார்க்கெட் வந்து க்ளோசிங் 23,800 வந்து க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா இது ரெண்டுமே வந்து 0.05 வந்து க்ளோஸ் ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்கிறோம். அப்போ இதோட ப்ரீமியம் வந்து ஒரு மொத்தமாகவே வந்து பார்த்தீங்கன்னா டைம் வேல்யூவாக தான் இருக்குது. ஓகே, ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து மார்க்கெட் வந்து ப்ரிடிக்ட் பண்ணிவிட்டு கரண்ட் வீக்கில் ட்ரேட் பண்ணுறதோட பெட்டர் வந்து நாளைக்கு வந்து ட்ரேடை அவாய்ட் பண்ணிடுறது ரொம்ப பெட்டர்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் வந்து எந்த இடத்துல வாங்கினாலுமே உங்களுக்கு வந்து ப்ரீமியம் வந்து இன்க்ரீஸ் ஆகிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா நாளைக்கு வந்து ப்ரீமியம் டிகே தான் அதிகமாக இருக்கும். Okay, so thank you very much. Have a nice day.